தமிழ் தேசிய தலைவர் மேதகு சிலையை அகற்ற முடிவெடுத்த திமுக அரசு, விழுப்புரத்தில் நடந்த பரபரப்பு சம்பவங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நிச்சயமாக இந்த செய்தி பெருமளவுக்கு ஊடகத்தில் பதியப்பட்டிருக்காது. இந்த செய்தி தந்தி தொலைக்காட்சியில் பதிவு செய்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது வினாடிகளுக்குள்ள ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கிற மாதிரி இந்த செய்தியை கடந்து தள்ளிட்டு போகிறாங்க. அதற்கான காரணம், நமக்கான மதிப்பு என்ன அப்படிங்கிறத இங்கே தமிழ் மக்கள் உணரணும்னு நான் நினைக்கிறேன். என்ன நிகழ்வு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். அதே நேரத்தில் தந்தி ஒரு விஷயங்களை பயன்படுத்தி இந்த காணொலியில் சொல்லியிருந்தாங்க, அதையும் நான் கடைசியில் பதிவு பண்ணுறேன். பத்து வருடங்களுக்கு மேலாக வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் சடையாண்டி குப்பம் அப்படிங்கிற ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் தமிழ் தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுக்கும் ஐயா வீரப்பனார் அவர்களுக்கும் குலதெய்வ கோயிலில் ஒரு சிலையாக வைத்து, ஐயனாருடைய குலதெய்வ கோயிலாக ஒரு கோயில் வைத்திருக்காங்க. வீரன் சிலைக்கு பக்கத்தில் இவர்கள் இருவரின் சிலையும் வைத்து இவர்களையும் தெய்வமாக வணங்கி வருகிறார்கள் அந்த ஊர் மக்கள். இந்த செய்தி தெரிந்த உடனே இந்த திராவிட மாடல் அரசு என்ன முடிவு செய்யணும்னு எல்லாருக்கும் தெரியும். உடனடியாக அந்த சிலையை அகற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இந்த உத்தரவு பிறப்பிச்ச உடனே அந்த இடத்துக்கு நேரடியாக வந்து அங்கே வழிபட்டுருக்க அந்த நேரத்தில், பக்தரை வழிபட்டுருக்க அந்த நேரத்தில் அந்த சிலையை அகற்றணும் அப்படின்னு வந்து நிற்கிறாங்க. எங்களுக்கு உத்தரவு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரியான ஒரு மோசமான நிகழ்வு எங்காவது நடக்குமா அப்படிங்கிறது முதல்ல எல்லாம் சிந்திக்கணும். அந்த தமிழ் உணர்வாளர்கள் அனைவருக்குமே தெரிஞ்சுக்க வேண்டும். இந்த இருவரை பற்றி பதிவு செய்யும் போது அங்கே இந்த செய்தியை பதிவு பண்ண தந்தி டிவி எப்படி பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சந்தன கடத்தல் வீரப்பன் சிலையை அகற்ற சொல்லி திமுக அரசு உத்தரவிட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சந்தன கடத்தல் வீரப்பன் அப்படின்னு இன்னமும் சொல்லிக்கிட்டு ஊர் மக்களை ஏமாற்றி கொண்டு முழுக்க முழுக்க திராவிட மாடல், திராவிட ஆட்சியாளர்கள் எல்லாரும் புனிதர்கள் அப்படின்னு சொல்லி பட்டம் கட்டிக்கிட்டு இருக்க அதே வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த சிலையை அகற்றணும் ஒரு முடிவு செய்து அந்த இடத்துக்கு வந்துட்டு அங்கே வழிபட்டுட்டு இருக்கிற நேரத்தில் சொல்லி அவர்கள் வந்து சென்ற பிறகு, நாங்கள் வழிபட்ட பிறகு சிலையை அகற்றுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இல்லை என்றால் இந்த அரசு அதை அகற்றும் அப்படிங்கிறதையும் அந்த மக்கள் முன்னாடி வந்து அவங்க அச்சுறுத்தல் விதமாக சொல்லிட்டு கிளம்பி போயிருக்காங்க. வழிபடக்கூட நமக்கு உரிமை இல்லை அப்படிங்கிறத தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலியை பதிவு செய்வது. அதுவும் நீங்கள் உங்கள் இடத்துல நீங்கள் ஒரு சிறிய ஒரு சிலை வைத்து அவர்களை வழிபட்டு கொண்டாலும் கூட அதற்கு இவர்கள் கழுத்தை நெரிக்கும் அளவிற்கு உங்களுக்கு இடைந்தல் கொடுப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் இதன் மூலயமா தெரிஞ்சுக்கலாம் நான் நினைக்கிறேன். இந்த செய்தி குறித்து உங்களது பார்வைகளை பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.